இப்போ உங்களுக்கு செவ்வாய் பிள்ளையார் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். இது தை மாதம். தை மாதத்தில் தை அமாவாசை விசேஷமாக இருக்குது, தைப்பூசம் விசேஷமாக இருக்கும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷமாக இருக்கும். அதனால் அந்த செவ்வாய்க்கிழமையில் ஒரு விரதம் இருப்பாங்க. அது பெண்களாக இருக்க வேண்டிய, அதை வந்து கலை விரதம் சொல்லுவாங்க, பிள்ளையார் நோன்பு சொல்லுவாங்க, ஔவையார் நோன்புன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு 7 பையனும் ஒரு பொண்ணும். அவங்க வந்து அப்பா அம்மா இறந்துட்டாங்க. காட்டில் போய் அந்த காலத்துலலாம் காட்டில் போய் உழைச்சி தான் சாப்பிட்ணும். வசதி ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. காட்டில் போய் விறகு வெட்டி அதை விற்றுட்டு அதை வர பணத்தை கொண்டு கொடுப்பாங்க. அதை தங்கச்சி சமைச்சு கொடுப்பா. ஆனால் அப்போல்லாம் பணம் கிடையாது. கூலி வந்து நெல் தான் கொடுப்பாங்க. அந்த நெல்லை வாங்கிட்டு வந்து குத்தி புடச்சி சமையல் பண்ணி கொடுப்பா. அப்போ ஒரு நாள் ஔவையார் வந்து அந்த வழியாக ஒரு ஊர் ஊராக போயிட்டு வருவாள்ல ஔவையார் பாட்டு பாடிக்கிட்டு. அந்த ஊருக்கு வந்தப்போ அந்த வீடு திண்ணையில் உட்காந்துக்கிட்டு, அம்மா எனக்கு பசிக்குது ரொம்ப, ஏதாவது குடுமா அப்படின்னு கேட்குறா. உடனே இவன் பார்க்குறான், அண்ணெல்லாம் சாப்பிட்டாங்க, வீட்டில் ஒன்றுமே இல்லை. அண்ணன் அண்ணன் கொண்டு வந்தால் தான் அந்த நெல் கொண்டாந்தா நெல்லை குத்தி அரிசியாக்கணும். நான் வந்து என்ன பண்ணுறா, அழுகுறா, கையை பசஞ்சு பசஞ்சு அழுகுறா. ஏம்மா அழுகுறா அப்படிங்கிறப்ப எல்லாம் சொல்கிறான், ரொம்ப கஷ்டம், எங்கள் அண்ணன் மாதிரி ஏதாவது நெல் கொண்டு வந்து அதை தான் குத்தி உடச்சி நான் சமைக்கணும், அது நான் குத்துற நெல்லாம் உண்மையாக போகுது, தவிடாக போகுது, அது எங்களுக்கு கஷ்டமே தொலைய மாட்டேங்கன்னா. இப்போ நான் சொல்கிறபடி விரதம் இருந்து பாரு, ஆனால் அது ஆண்களுக்கு தெரியக்கூடாது, ஆண்கள் கண்ணில் படாமல் இந்த விரதம் நம்ம பெண்கள் மட்டும்தான் அதை கும்பிடணும், பிள்ளையாரை வச்சு கும்பிட்டேன்னா உன்னுடைய செல்வாக்கோடு இருப்பான்னு சொன்னால் சில முறைகளை சொல்லிட்டு போகிறான். என்னென்னா எல்லாரும் ஆண்கள் படுத்ததுக்கப்புறம் ராத்திரி 9 மணிக்கு மேலே ஊரில் சத்தமே இல்லாத நேரத்தில் கொஞ்சம் அரிசி எடுத்து ஊற வச்சு அதை மாவாக்கி அதுலேருந்து உப்பு போடாமல் கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு அதை பிள்ளையார் பூர்ண ரொம்ப வச்சு பிள்ளையாரை வச்சு கும்பிடு, எப்படி தொடர்ந்து நீ கும்பிட்டேன்னா உன்னுடைய கஷ்டம் போயிடும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவளும் அதே அவனை சரின்னு மறுநாள் இவன் சரி பிள்ளையார் சொல்லிட்டு ஔவையார் போயிடுறான். அவன் அதோட ஔவையார் போகனால கொஞ்சம் அரிசியும் ஒரு தேங்காய் மட்டும் கொடுத்துட்டு போகிறான். அடுத்து உடனே இதை செஞ்சு கும்பிடு அப்படின்னு. உடனே இவன் என்ன பண்ணது, அரிசியை கடைஞ்சான். அண்ணமாலாம் வந்தோடனே அவங்க கொண்டு வந்து அரிசியை சமையல் பண்ணி போட்டுட்டு அந்த அரிசியை அன்றைக்கி அது நல்ல அன்றைக்கி அது வந்து வெள்ளிக்கிழமை, அது செவ்வாய்க்கிழமை. உடனே அந்த அரிசியை ஊற வச்சு இடித்து அந்த தேங்காயும் பூர்ணகம் வச்சு என்ன பண்ணுறா பார்க்குறா, அடுப்பில் நெருப்பும் இல்லை, நெருப்பெல்லாம் பூத்து போட்டு தீப்பெட்டி வர இல்லை. சரி உள்ள அங்கே போய் அவங்க பின்பக்கமாக போய் அவங்க வீடு பக்கத்தில் புன்னை மரமும் ஒரு புளிய மரமும் இருக்குது. அந்த மரத்தில் ஏறி பார்க்கக்குள்ள அங்கே ஒரு இடத்துல நெருப்பு எரியுது தெரியுது. அது சுடுகாடு. ஆனால் இவன் என்ன பண்ணான், இறங்கி போய் அந்த சுடுகாட்டில் போய் அந்த சுடுகாட்டை எரிப்பான்ல, அதை வெட்டியான்னு இருப்பான். அந்த பணத்தை எரிக்கின்ற போய், ஐயா நெருப்பு கொஞ்சம் கொடுங்க, கணத்து கங்குன்னா அவன் சொல்லுவான், என்ன எதுக்காமா கேட்குறான்னு, இல்லை நான் பிள்ளையார் கும்பிட போகிறேன் அப்படின்னு. அப்போ சரி எனக்கும் சேர்த்து வேண்டிக்கேன்னு சொல்லி அவன் கொஞ்சம் கங்கு கனல் தணல் கொடுக்குறான். அதை எடுத்துட்டு அதை வச்சு என்ன பண்ணுறா, அடுப்பை மூட்டி அந்த மாவாக்கி அதை வந்து என்ன புங்கம் வந்து புங்கையில் புளியலையை வச்சு அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பூ பிள்ளையார் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் அங்கே இருக்க பூவெல்லாம் காட்டு பூவெல்லாம் பறித்து பூவாக வச்சு அதை கொழுக்கட்டை செஞ்சு ஆனால் கும்பிட்றா. இப்படி ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை அவன் அவையா சொல்லிட்டு போயிருப்பா, தை மாதம் இருக்கணும், தை செவ்வாய்க்கிழமை இருக்கணும். அது தவறிட்டுனா மறந்துட்டீங்கன்னா மாசி மாதத்தில் இரு. மாசி மாதமும் இருக்க முடியலன்னா அதுக்கும் நம்ம ஐத்து போச்சு, அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஐத்து போச்சுன்னா மறந்து போச்சுன்னு அர்த்தம். வந்து ஆடி மாதம் இருக்கணும். மற்ற மாதத்தில் இருக்கல இது பலன் கிடைக்குன்னா இந்த 3 மாதம் இருக்குன்னு சொன்னோன்னே இவ அதே மாதிரி இருக்கக்குள்ள ஒரு அண்ணன் மட்டும் என்ன வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்மளெல்லாம் வெளியே படுக்க சொல்லிட்டு வராத என்னமோ செய்கிறா, வாசனை வருது, ஊதுபத்தி வாசனை வருது, சூடு வாசனை வருது, என்னமோ செய்கிறாளா என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு என்ன போனோம். அந்த காலத்தில் கூரை வீடு தானே இருக்கும். அந்த கூரை வழியாக அப்படி எட்டி பார்ப்பான். கூரை எட்டி பார்க்கல இவளுக்கு அந்த பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் அப்போ அந்த அந்த கொழுக்கட்டைலாம் செஞ்சுருப்பாள்ல, அந்த கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு வச்சுக்க பார்த்தோன்னே அவனுடைய அந்த கண்ணு வந்து அங்கே ரெண்டும் அந்த இதில் இருந்து இருக்கணும். அவளுக்கு ஒரு பயம் வந்துடும். உடனே அவன் இப்போ நம்ம அவ்வையாரை நினச்சி பிள்ளையாரப்பா தப்பு பண்ணிட்டேன் எங்க அவனுக்கும் ஐயோ என் கண்ணு போச்சே கண்ணு போச்சே கத்துவான். உடனே இவன் வந்து என்ன பண்ணா டக்குன்னு அதெல்லாம் மூடி மறைச்சி வச்சுட்டு வந்து பார்த்தா அண்ணனுக்கு அந்த கண் பார்வை போயிருக்கும். உடனே அழுவா, ஐயோ இப்போ சொல்லுவா, நீ ஏன் அது என்ன வந்து ஔவையார் வந்து இந்த விரதம் இருக்க சொன்னாங்க, நீ ஏன் வந்து பார்த்தங்கிறப்ப சரி அப்புறம் அதே போல் ஐயா உடனே ஔவையார் நினச்சி பிள்ளையார் நினச்சி பாடினா அவனுக்கு கண் பார்வை வந்துடும். ஏன்னா அவள் உண்மையான பக்தியோட அந்த பிள்ளையார் கும்பிட்டனால அந்த பலன் உடனே கிடச்சிடும் அவளுக்கு. அப்புறம் இவங்க இப்போ விரதம் இருக்க இருக்க நல்லா வசதியாக வந்துடுறாங்க. அவங்க செய்கிறதெல்லாம் நல்லா நிறைய சம்பாதிக்கிறாங்க. 7 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறா. அவளுக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி ஆகிடுது. அப்புறம் அவள் வந்து புருஷன்கிட்ட போகும்போது அந்த அண்ணன் பொண்டாட்டி மாட்டேன்னு சொல்கிறா, இந்த விரதத்தை கட்டாயமாக இருங்க, கட்டாயமாக இந்த விரதம் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கலாம். இது எனக்கு பாட்டி சொன்ன விரதம், நீங்கள் தவறிட்டா தை மாதம் இருந்துங்க, மறந்துட்டீங்கன்னா மாசி மாதம் இருங்க, ஐத்து போச்சுன்னா ஆடி மாதம் இருங்கன்னு சொல்லிட்டு போயிடுவா. இது அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த அப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த இதை சொல்கிறேன் உங்களுக்கு.